வணிகர்களின் பாதுகாவலன் சுதேசிய நாயகன், எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் நேசத்திற்கும் உரிய வீரத்தின் கடவுள், வணிகர்களின் கடவுள் தா வெள்ளையன் ஐயா அவர்களுடைய நினைவிடத்தில் நிற்கின்றோம். இத்தருணம் அல்ல, எத்தருணமும் எங்கள் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒப்பற்ற இறைவன், எங்கள் மனதை வென்றெடுத்த மாபெரும் சக்தி. அது மட்டும் இல்லாமல் மனிதனாய் பிறந்தோம் மனிதனாய் இறந்தோம் என்று இல்லாமல் மனிதனாய் பிறந்து கடவுளாய் வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு ஒப்பற்ற இறைவன், என்னுடைய மானசீக குரு அவர்களுடைய செயல்பாடுகளை பாராட்டும் விதமாக சென்னையில் அவர்களுக்கு கட்டாயம் மணிமண்டபம் அமைத்து தரும்படி தமிழக அரசிற்கு முக்கியமான கோரிக்கையை வைக்க வேண்டும். ஒட்டுமொத்த வணிகர் சங்கமும் சேர்ந்து கொளத்தூர் ரவி அண்ணாச்சா இருக்கட்டும், முத்துக்குமார் அண்ணாச்சா இருக்கட்டும், எர்ணாவூர் நாராயண அண்ணாச்சா இருக்கட்டும், இல்லை நூ.